Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் இன்றைக்கி ஆடி வெள்ளி முதல் வெள்ளி விளாக் தான் வந்து பார்க்க போகிறோம். தலைவாசல் படி இது போல் நீங்களும் வைங்க. உப்பு வந்து மகாலட்சுமியோட அம்சம்னால உப்பு வச்சுட்டு அதில் பூ வைங்க. விளக்கு ஏற்றணும் கண்டிப்பாக. நில வாசப்படியாண்ட இது வந்து அப்பா அம்மா மாமனார் மாமியார் படம் ஹாலில் வந்து வச்சுருக்கோம். தனியாக விளக்கு ஏற்றிட்டு இங்கே எப்பவுமே வந்து விளக்கு ஏற்றுவோம். எங்கள் வீட்டு பூஜாரை. அன்னலட்சுமி தாயார், குபேரர், சாய்பாபா, கிருஷ்ணர், கருமாரி அம்மன். கருமாரி அம்மனாண்ட எப்பவும் வந்து நம்ம செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லை தினமுமே வந்து தண்ணி ஊற்றி அதில் மஞ்சள் போட்டு பூ வைக்கணும். அந்த தண்ணி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில மாற்றினா போதும். குலதெய்வம் நாகமணி அம்மன், திருச்செந்தூர் செந்திலாண்டவர், வேல், மாமனார் மாமியார் அப்பா அம்மாவுடைய ஃபோட்டோ, காமாட்சி அம்மன் விளக்கு, கூட சைடில் வந்து குபேர விளக்கு. எப்பவுமே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு தனியாக ஏற்றக்கூடாது. சைடில் இது போல் ரெண்டு விளக்கு நம்ம ஏற்றி வச்சோம்னா ரொம்பவே நல்லது. இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி. எங்களுடைய குலதெய்வங்கள் எல்லா குலதெய்வங்களையும் நினச்சிட்டு இன்றைக்கி தலகை போட்டுருவோம். சக்கரை பொங்கல், வடை, பாயசம், பாயசம், சக்கரை பொங்கல், மிளகு வடை. இப்போ வந்து இலை போட்டு படைச்சிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒவ்வொரு ஆடி வெள்ளி ஒவ்வொரு வாரமும் எதனா ஒரு பிரசாதம் செஞ்சு வச்சு அம்மனுக்கு வந்து படைப்பேன். இப்போ இலை போட்டு நம்ம படைச்சிடலாம். படையல் போட்டாச்சு. ஆடி முதல் வெள்ளி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. அதோட ஆல் என்ற ஆப்ஷனையும் தட்ட மறக்காதீங்க. பாய், thank you.